தினக்காற்று செய்திகள்.
விருதுநகரில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து அமமுக கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற டிடிவி தினகரன் செய்தியாளர்களை சந்தித்தார். ஆளும் திமுக ஆட்சி மக்கள் விரும்பாத ஆட்சியாக செயல்பட்டு வருகிறது. முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் மக்களின் எண்ணமாக உள்ளது. எடப்பாடி பழனிசாமி மீதான அதிருப்தியில் திமுகவிற்கு வாய்ப்பளித்த மக்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது. திமுக அறிவித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றப்படவில்லை. மாற்றுத்திறனாளிகள் கூட தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்த முடியாத நிலை உள்ளது. வேங்கை வயல் விவகாரம் துர்ப்பாக்கிய நிகழ்வு இந்தியா முழுவதும் வருத்தத்தை தரும் நிகழ்வாக இருந்தது. காவல்துறை எந்தவித அழுத்தத்திற்கும் ஆளாகாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். உண்மை குற்றவாளிகளை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். தமிழகத்தில் போதை கலாச்சாரம் தலைதூக்கியுள்ளது. டங்ஸ்டன் சுரங்கம் விவகாரத்தில் கடந்த ஆண்டே தமிழக அரசு மறுப்பு தெரிவித்திருந்தால் ஏலமே நடந்திருக்காது. மக்கள் எதிர்ப்பை தொடர்ந்து பாஜகவின் முழு முயற்சி மேற்கொண்டு டங்கஸ்டன் திட்டத்தை நிறுத்தியுள்ளது. டங்ஸ்டன் வெற்றி முழுவதும் பாஜகவையே சாரும். டங்ஸ்டன் சுரங்கம் நிறுத்தத்திற்கு பிரதமரும் மத்திய அமைச்சர் மற்றும் அண்ணாமலை அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார். விருதுநகர் செய்திக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.